தாம்பரத்தில் மண்ணின் மைந்தர்கள் கழகம்சார்பில் அயோத்திதாச பண்டிதர் பிறந்தநாளை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் தேசிய சித்தா மருத்துவமனையில் உள்ள அயோத்திதாச பண்டிதர் சிலைக்கு மண்ணின் மைந்தர்கள் கழகம்சார்பில் மாநில தலைவர் அருண் அவர்கள் ஏற்பாட்டில் அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய தலைவர் செல்வராஜ், தேசிய பொதுச் செயலாளர் பழனிவேல், தேசிய செயலாளர் அஸ்வின் ஆகியோர் கலந்து கொண்டு அயோத்திதாச பண்டிதர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து சிறப்பு உரையாற்றினார்கள். மாநில துணைத் தலைவர் மகிமைதாஸ், முகமது அலி தேசியா, ஜோயல் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதை செய்தனர்.
இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். நீங்கள் இதை கண்டிப்பாக நம்பி தான் ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 4 நாளுக்கு முன்னே நானும் என்னுடைய நண்பரும் காரில் வரும்போது திடீர்னு ஒரு போஸ்ட் பார்க்குறாரு. அதில் ஒரு அம்மாவுடைய நம்பர் இருக்குது. அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த நிகழ்ச்சி கூட நமக்கு தெரியாது. எதுக்காக சொல்கிறேன்னா, இறைவன் எப்படிலாம் பண்ணுறாரு பாருங்க. இந்த நிகழ்ச்சி கூட தெரியாது. உடனே அவருக்கு கால் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் நாளைக்கு வச்சுருக்கிறோம், நீங்கள் வாங்க. இப்போ போன வாரம் நடந்த கதை. நீங்கள் வந்து தாம்பரத்தில் சித்த மருத்துவ நாங்கள் வந்து எங்களுடைய தாத்தா அவங்க, அதாவது இவங்களுடைய பேத்தி தான் பேசுகிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக வரணுங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ இறைவன் அனுப்புகிறாருன்னு சொல்லிட்டு அவரோட சேர்ந்து அடுத்த நாள் மத்தியானம் இங்கே வந்து பார்க்கும்போது இவருடைய இதை பார்க்குறேன். இவருடைய பார்த்துட்டு எப்பயுமே நான் கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சம் இன்டலெக்சுவல் ரெடி பண்ணிக்குவேன். ஏன்னா அந்த இடத்துல போய் நம்ம தெரிஞ்சுக்கிறத விட இது எதிர்பாராத வகையில் வந்ததுனால அன்னைக்கு நைட் படிக்கிறேன் இவரை பற்றி. இவர் தான் சார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெரியாருக்கெல்லாம் முன்னாடி இருந்து வந்தவர். முதல் முதல்ல பெரியாருக்கு முன்ன இருந்து எல்லா கட்சிகளுமே தமிழ்நாட்டில் ஒரு முதல் ஆதாரம் இவர். திராவிடத்தினுடைய முதல் ஆதாரம் இவர். அதே சமயத்தில் பௌத்தத்தை வந்து மிக பிரதானமாக எடுத்துட்டு போயிருக்காரு. அண்ணனை கூட லிங்க் அனுப்பிச்சிருக்கிறேன், அங்கே எல்லாத்துக்கும் இருக்கும். பௌத்தங்கிறது பல வடிவங்கள் இருக்குது. நம்முடைய ஏற்கனவே கடந்த கால மற்ற கட்சிகளுடைய தலைவர்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இவருடைய எடுத்துட்டு போன பௌத்தம் வந்து ரொம்ப நவீன பௌத்தம். கடந்த காலங்களில் புத்தாயிஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3-4 பிரிவுகள் இருக்குது. அதில் வஜ்ரயானா இந்த மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்குது. அதில் இவர் எடுத்துக்கிட்டு போன பௌத்தம் வந்து மிகச்சிறந்த பௌத்தம். அதனால் என்னுடைய இது பார்த்தீங்கன்னா அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டேன். ரெண்டாவது, இவருடைய மச்சான் தான் ரெட்டைமலை சீனிவாசன். இவருடைய பொண்ணை அவருடைய தங்கச்சியை இவர் கட்டிருக்கார். ரெட்டைமலை சீனிவாசனுடைய ஹிஸ்டரி வந்து தனி. இப்போ நம்முடைய கட்சி நான் செல்வாட்ட என்ன ரெக்வஸ்ட் வச்சுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கடந்து வந்த பல கட்சிகளுடைய நிலைகளோ அது உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிடுறேன். பாகுபாடு, வேறுபாடு, டிஸ்கிரிமினேஷன்னா அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. நம்ம கட்சி வந்து ஹியூமனிசத்தை அடிப்படையாக எடுத்துகிட்டு போகிறாங்க. மனித நேயத்தை மட்டுமே அடிப்படையாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் நம்ம சகோதரர்கள் இன்றைக்கி வந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, நம்ம கட்சியின் சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு இப்போ நாங்கள் வந்து இப்போ நேற்று ஒரு ஆர்கனைசேஷன் புதுசாக நம்ம எம்எம்கே மண்ணின் மைந்தர்களுடைய கட்சியினுடைய இதை வந்து புதுசாக நேற்று ஒன்று ஆரம்பித்தோம். உலகளவில் நான் ஆல்ரெடி அமெரிக்காவில் கம்பெனி ட்ரஸ்ட்லாம் ஆரம்பித்தேன். ஒரு 12 வருஷம் மலேசியாவில் இருந்தேன். அதனால் நேற்று வந்து புதுசாக உங்களுடைய ஆதரவோட உலக பரிசுத்த மனிதநேய அமைப்புன்னு ஒன்று ஆரம்பிச்சது. அந்த அமைப்பு கீழே தான் இது இதில் வருது. அந்த அமைப்பு கீழே தான் பொலிட்டிக்கலே வருது. அந்த அமைப்பு தான் அதாவது உறுப்பினர் கட்சிகளை கடந்து, ஜாதிகளை கடந்து, மதங்களை கடந்து, உலகத்தை கடந்த ஒரு பொதுவான ஒரு அமைப்பு, உலக அமைப்பு. அது அமெரிக்காவில் நாம் அது இப்போ நேற்று வந்து ஸ்டார்ட் பண்ண வச்சுருக்கிறோம். அதனுடைய லீகல் ப்ரொசீஜர் எல்லாமே இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் இது ரெண்டாவது இதாக பார்த்தீங்கன்னா, இந்த மனிதநேய கட்சியில் 5 ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் நான் பேசுகிறேன். ஏன்னா எவ்வளோ நேரம் டைம் இருக்கு? ஏன்னா உங்கள் எல்லாத்துக்குமே டைம் இருக்கு. ஒரு 2 நிமிஷம். இது வரைக்கும் கட்சி சார்ந்து போயிருக்கிறாங்க. இப்போ நம்ம கடந்த காலத்தில் வந்து நம்ம ஒரு 5 இதை எடுத்துகிட்டு போகிறோம். ஒவ்வொருத்தருமே நம்முடைய கட்சியில் வர்றவங்க ஒன்று ஆன்மீகம், அது எந்த மதமாக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதை எடுத்துக்கிட்டு போங்க, அதை அடிப்படையாக வச்சுக்கிறாங்க. எனக்கு ஆன்மீகம் இல்லை அப்படின்னா ரேஷனாலிட்டி, பகுத்தறிவை நாங்கள் பிரதானமாக பெரியாருக்கு சொல்கிறாரு பாருங்கள். பெரியார் உலக தத்துவ எக்ஸிஸ்டனை சார்ந்து வரக்கூடிய சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில் இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய எக்ஸிஸ்டனை எடுத்துகிட்டு அவங்க போகிறாங்க. ரெண்டாவது ஃபஸ்ட்டு முதல்ல உங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு, நம்முடைய படைப்பு இறைவனுடைய படைப்பை எடுத்துவாங்க, அது எந்த மதமாக இருந்தாலும் இது ஃபஸ்ட்டு. அதனால் எல்லா மதங்களையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ரெண்டாவது சேரிட்டி, நம்ம ட்ரஸ்ட்டு சார்பாக இப்போ அடுத்தது செல்வா சார்ட்ட சொல்லியிருக்கிறேன், வர்ற 25ஆம் தேதி ஒரு 50 அநாத குழந்தைங்களுக்கு நாம் வந்து உணவு மற்றும் அவங்களுடைய உதவிகளை பண்ணுறோம். நாங்கள் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய ட்ரஸ்ட்டு சார்பாக இந்த வருஷம் 52 குழந்தைகளும், நான் கடந்த ஒரு 3 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 52 குழந்தைகளும் நல்லபடியாக பாஸ் ஆகிட்டாங்க, அப்பா அம்மா இல்லாதவங்க. அதே சமயத்தில் 2 குழந்தைங்க 550 மார்க் எடுத்து மேலே எடுத்துருக்குறாங்க. இது வந்து ஏன்னா நம்முடைய கவனம் புறமே சேரிட்டி நோக்கி. அதனால் தயவு செஞ்சு இன்றைக்கி இளைஞர்கள்லாம் வந்திருக்கிறீங்க, பொருளாதார சூழ்நிலையை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் இதில் வந்து உங்களுடைய அட்ரஸை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சேரிட்டி. இது ரெண்டாவது. நான் அந்த லிங்க் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன், எல்லாமே உலக ப்ரூஃபு. மூணாவது பொலிட்டிக்கல், மண்ணின் மைந்தருடைய கட்சியினுடைய இது மனிதநேயத்தை அடிப்படையாக எடுத்துகிட்டு போகிறதுனால இப்போ கடந்த காலங்களில் வரக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபி மற்றும் காங்கிரஸ் மற்றும் ஏடிஎம்கே, டிஎம்கே இந்த மாதிரி எல்லா வகை கட்சியுமே இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இதை அடுத்தது இந்தியா அளவில் எடுத்துகிட்டு போகிறதுக்குரிய வழிமுறைகளை பண்ணுறோம், வெளிப்படைத்தன்மையாக. இதில் எந்த ஒரு இது இல்லை. மூணாவது பார்த்தீங்கன்னா உலகளவில் இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வழிமுறைகள் பண்ணுறோம். இது ஒரு விதை தான் இந்த இடத்துல போடுறோம். அப்போ இவருடைய ஆன்மா வந்து உண்மையாக தானே தெரியுது நமக்கு. ஏன்னா அன்னைக்கு இவர் ஆரம்பித்ததை நம்ம இன்றைக்கி உலக அளவில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. சார், விதை போடுறோம், எத்தனை வருஷம்னாலும் இப்போ பிஜேபி எடுத்தீங்கன்னா 80 வருஷம், காங்கிரஸ் எடுத்தீங்கன்னா 160 வருஷம். நம்ம நண்பர் மகிமை கூட கேட்குறாரு, இது எப்போ டைம் லிமிட்னாரு. நமக்கே டைம் லிமிட் இல்லை. அதனால் விதையை போட்டுடுறோம். இன்டெலெக்சுவல் இன்றைக்கி வந்தவங்க கூட தயவு செஞ்சு நினச்சாங்க, நீங்கள் வந்ததே பெரிய ஒரு கருணை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு தான் நம்ம ஓடுறோம். நான் ஓடுறேன்னா என்னுடைய பேரனுக்கு என்னுடைய பொண்ணுக்கு தான் இதை ஓடிட்டு இருக்கிறேன்னு நீங்கள் வச்சுக்காங்க. அப்படி தான் வரேன். வித்தவுட்லேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆனால் வித்தை நோக்கி நம்ம போக போகிறோம். அதுதான் நம்முடைய கட்சியினுடைய கோட்பாடுகள். காங்கிரஸோ பிஜேபியோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ அடிப்படையிலேருந்து வந்தவங்க. அதனால் இந்த அடிப்படையை இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். இது மூணாவது. ரெண்டாவது, அதில் நம்ம என்ன சிஸ்டம் கொண்டு வரோம்னா, நம்முடைய இந்த எம்எம்கே வந்து டென்மார்க்கினுடைய அரசியல் அமைப்பை அந்த உலகத்தில் மிக தலை சிறந்தது. நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே அனுப்புகிறேன், கொஞ்சம் டைம் இருந்தால் படிச்சுக்காங்க. விகிதாச்சார அடிப்படை முறையில் நம்ம கேட்குறோம். கூட்டணி ஆட்சியை நாங்கள் கேட்கல. விகிதாச்சார நைட்டே நான் எல்லாமே நைட்டு சொல்லிட்டேன். இது மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா லா, அது நாலாவது பார்த்தீங்கன்னா எக்கனாமிக். இன்றைக்கி வரக்கூடிய இளைஞர்கள் வந்து நிறைய முதலீடு எடுத்துகிட்டு போய் போட்டால் தான் லாபம் வரும்னு நினைக்கிறாங்க. முதலீடுக்கும் தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லை. உன்னுடைய இன்ட்ரடக்ஷனில் எடுத்துகிட்டு போனீங்கன்னாவே இன்றைக்கி நீ வந்து ஒரு உலகத்தில் ஒரு உயர்ந்த இடத்த எடுத்துகிட்டு போகலாம். அதனால் ஒரு சிஸ்டத்தை ஏற்படுத்துகிறோம். இப்போ என்னுடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா ஒரு 33 வருஷமாக இந்த தொழில் வகையில் இருக்கிறோம். அதனால் உலகத்தில் எது அட்வான்ஸ் டெக்னாலஜி இன்றைக்கி இருக்குதோ அது நம்ம வெப்சைட்டில் கொடுக்குறோம். முதல்ல அதை வந்து அப்டேட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இலக்கை நோக்கி ஓடுவீங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது லா. இந்த லா என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உலக அமைப்புகளுடைய ஐசிஜே இன்டர்நேஷ்னல் கோர்ட்டு நெதர்லாந்தில் இருக்குது. அந்த தயவு செஞ்சு அது இப்பயே சொல்லிட்டுங்களா, அந்த இது ஒரு 2 நிமிஷம். இந்த வக்கீல்களுடைய பாதுகாப்பு சட்டத்துக்கு நீங்கள் 2-3 வக்கீல்கள் வந்திருக்கிறீங்க, தயவு செஞ்சு இணைஞ்சி வாங்க. நம்ம உடனடியாக அதை உடனே கொஞ்சம் உங்களுடைய இதை இது பண்ணுங்கள். நம்முடைய கட்சி சார்பாக இன்றைக்கி உங்ககிட்ட சொல்கிறோம், வக்கீல்களுடைய பாதுகாப்பு சட்டம், வக்கீல்களுடைய பாதுகாப்பு சட்டத்தை நாம் இன்னையிலேருந்தே அதை கேட்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். இது ஃபஸ்ட்டு. இது முதல்ல வக்கீல்களுடைய பாதுகாப்பு சட்டம். அதே மாதிரி வக்கீல்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இன்றைக்கி படிச்சுட்டு வர்ற வக்கீல்களுக்கு அவங்களுடைய எதிர்காலம் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்கணும். யாருக்கு?
வக்கீல்களுக்கு அவங்க எந்திரிச்சு வர்ற வரைக்கும் இந்த போட்டி உலகத்தில் இதில், அதாவது அவங்க ஒரு பொசிஷன் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு தங்கு இடவசதி கவர்மெண்ட் உடனடியாக நம்ம ஹைகோர்ட்டு பக்கத்தில் ஹாஸ்டல் கட்டி தரணும். இது அப்புறம் ஹையர் ஸ்டடீஸுக்கு ஃப்ரீயாக படிக்க வைக்கணும். அந்த கொள்கைகளையும் சொல்லிடலாமா சார்? Rajesh sir? Right. அது எங்களுடைய கட்சியினுடைய முதல் கோரிக்கை. அதுக்காக நீங்கள் வந்து தயவு செஞ்சு நம்முடைய வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒன்று சேருங்க. உங்களோட நாங்கள் வரோம், எங்களோட நீங்கள் வர்றது ரெண்டாவது, ஆனால் உங்களோட இதுக்காக நாங்கள் வரோம். ரெண்டாவது மீடியா சம்மந்தப்பட்டவங்க இதில் 2 பேர் வராங்க. ஒன்று ப்ரொஃபஷனல் மீடியா, இன்னொன்று ஒரு ஆசையில் உள்ளே வந்துடுறாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி உயிர் பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. மூணாவது அவங்களுடைய கொள்கைகளுக்கு வெளியே வரும்போது அவங்க நடக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு சூழ்நிலை நீங்கள் அடிக்கடி யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அதனால் இதுதான் ஜனநாயகத்தினுடைய 4 பில்லர். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து லெஜிமினேட் சட்டமன்றம் பாராளுமன்றம்னா ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் இல்லை ஏதோ ஒன்று. மூணாவது பார்த்தீங்கன்னா கவர்னன்ஸ், ரெண்டாவது கவர்னன்ஸாக வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா என்ன வருது சார் உங்களுக்கு? ஜுடிஷியல் வரும். நாலாவது மீடியா. இந்த 4 பேருக்குமே தனியான ஒரு நீதிமன்றம், தனியான ஒரு சிபிஐ, தனியான ஒரு இது உடனடியாக நம்முடைய மத்திய அரசும் நம்முடைய மாநில அரசும் உடனடியாக அமல்படுத்தணும். இந்த 4 துறைக்கு மட்டும் மக்களோட சேர்ந்து இவங்க போய் மனு கொடுக்கறது, வெயிட் பண்ணுறது, ஒரு மர்டர் நடக்குது. கடந்த 60 வருஷமாக சின்ன சின்ன கட்சிகளை எந்த கட்சியுமே இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கூட்டணி ஆட்சி முறையில் வளர விடலை. அரசு அதிகாரிகளுக்கு அதே மாதிரி அவங்க எல்லாத்துக்குமே இலவச கல்வி கொடுக்கணும். நீங்கள் வந்து அந்த இலவச கல்வியை அது கொடுக்கணும். எதிர்பாராத வந்தனால எங்களால் முடியல. எங்களுடைய தலைவர் சார்பாகவும் நம்முடைய பல்வேறு சார்பாகவும் மற்ற வழக்கறிஞர்கள் மற்ற அனைவருடைய மையமே சார்பாக இந்த போரை சிறப்பாக நடத்திய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாபெரும் தலைவர் மோடிஜி அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இந்த போருக்கு உதவியாக இருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு எந்த இதுவுமே நிற்கல, அவருக்கும் ஒரு நன்றி எங்களுடைய கட்சியின் சார்பாக செஞ்சுக்கிறோம். எங்களுடைய போராட்டங்கள் எல்லாமே அறவழி வழியாக தான் இருக்கும். நல்லா வச்சாங்க, அறவழின்னு பிரிச்சஸ்ன்னு அது பேர். தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் படிச்சாங்க. நாங்கள் விரைவிலேயே யூடியூப்பில் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் கூடியே இருப்போம். இது அறவழி போராட்டம், அமைதி போராட்டம், நீதி போராட்டம். நாங்கள் இந்த வந்து வன்முறையை கையில் எடுக்கிறதோ, மற்றபடி மக்களுக்கு போய் தொந்தரவு கொடுக்குறதோ, வரக்கூடிய இளைஞர்களை வந்து ஒரு தவறான வழிநடத்த கொண்டு போகிறதோ, இல்லை ஒரு அரசியல் அமைப்பை வந்து ஒரு மாற்று இதாக கொண்டுறதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 60 வருஷ வண்டியை ரிப்பேர் பண்ண வந்திருக்கிறோம். நல்லா புரிஞ்ச, மாற்ற வரல, கூட்டணி ஆட்சிக்காக வரல, இதை வந்து ரிப்பேர் பண்ண வந்திருக்கிறோம். அதனால தான் வெத்து கையோடு வந்திருக்கிறோம். எங்களுடைய கட்சி எப்பயுமே இன்னைக்கு இதுதான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இன்னைக்கு கூட எதிர்பாராத தான் இவர் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்தார். எங்களுடைய தலைவர்கிட்ட சொன்ன உடனே அவர் ஓகேன்ட்டாரு. அதே மாதிரி இந்த இதில் எங்களுடைய கட்சியின் சார்பாக மத்திய மாநில அரசுகளுக்கு இவருடைய நேமில் இனிமேல் உருவாகக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகங்களையும் தமிழ்நாட்டில் இவருடைய நேமில் ஆரம்பிக்கணும். இவர் தான் மூலாதார வித்து. எதுக்கு? சித்த மருத்துவத்துக்கும் இந்த திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய தொடக்கத்துக்கும் இவர் தான் மூலாதார வித்து. நீங்கள் யாராவது இந்தாண்ட போனீங்கன்னா அரசியலில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் அவரை வந்து பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி இன்றைக்கி மாற்றுக் கட்சிகளை வந்து கலந்துக்கிட்டவங்க, மாற்றுக் கட்சின்னு நான் சொல்லக்கூடாது, எல்லாம் எங்களுடைய கட்சி. ஏன்னா நாங்கள் விகிதாச்சார முறையில் தான் ஆட்சி பங்களிப்பை கேட்குறோம். இந்த எலெக்ஷனில் எங்களுடைய தலைவருடைய உத்தரவுக்கேற்ப 234 தொகுதியிலே வெளிப்படையாக நிற்போம். அதனுடைய எல்லா இதுவுமே எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் போடுவோம். ரைட்டு, யாராவது எங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகளை நீங்கள் ஏற்றிட்டு உங்களுடைய வழக்கறிஞர்களை உட்கார வச்சு எங்களுடைய வழக்கறிஞர்களை உட்கார வச்சு உங்களுக்கு ஓகேனா எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாத மக்களுக்காக, அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். மக்களுக்காக உறுதியாக எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத மக்களுக்காக உங்களோட ஓட தயாராக இருக்கிறோம். இன்னைக்கு வந்த புது கட்சிகளும் சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய கட்சிகளும் சரி, விகிதாச்சார முறைப்படி நீங்கள் வேணும்னா டென்மார்க்கினுடைய உலகத்தில் ஒரு 10 கவர்மெண்ட் இருக்குது. அந்த கவர்மெண்ட்டுடைய லிஸ்ட்டில் உங்களுக்கு அனுப்புகிறோம். ஏதாவதுன்னா எங்களுடைய கட்சியினுடைய நம்பர் மற்றும் மெயில் ஐடி, வாட்ஸ்அப்பு எல்லாமே உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் 2 நாளைக்குள்ளே உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். தயவு செஞ்சு கட்சிகளை கடந்து மனிதநேயத்துடன் உங்களுடைய பிரச்சனைகளை எங்களுக்கு அனுப்புங்க. எங்களால் முடிந்த உதவிகளை கவர்மெண்ட்டிட்ட கேட்டு உங்களுக்கு வாங்கி தரத்துக்கு இது பண்ணுறேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த தலைவர் அவர்களுக்கும், நம்முடைய ஐயா இவருக்கும், நம்முடைய பொதுச் செயலாளர் உயர் பழனி அவர்களுக்கும், நம்முடைய மாநில வழக்கறிஞர் அருண் அவர்களுக்கும், நம்முடைய மகிமை அவர்களுக்கும், நம்முடைய பாய் முகமது அலி அவர்களுக்கும், ஜோயல் அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்கும் அனைத்து நம்முடைய நண்பர்கள். சார், உங்க பேரு?